திருமிகு காளியம்மாள், நீங்க தொடங்கணும் முதல் சுற்ற. நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து தனியாக தான் நீங்க களம் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். அது பல முனையோ இருமுனையோ ஒவ்வொரு முறையும் களம் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு என்ன சாதகமான அம்சம் வெற்றி கோட்டை பெறுவதற்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
எல்லோருக்கும் வணக்கம். ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போதும் புதிய தலைமுறை இதே தலைப்பை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறீங்க. யாருக்கு சாதகம்? பலமனை போட்டியால் யாருக்கு சாதகம், அல்லது தேர்தல் யாருக்கு சாதகம்? இதுவரை ஒரு முறை கூட மக்களுக்கு சாதகம் இல்லாத சூழ்நிலை இருந்ததுனால்தான் நாம் தமிழர் கட்சி இந்த களத்தில் வந்து நிற்கிறது. இப்ப என்ன சிக்கல் இங்க அப்படின்னா, இவங்க இவங்களோட இருந்தாங்க, என்ன சிக்கல்னு தெரியல, பிரிஞ்சுட்டாங்க. திரும்ப அவங்க இவங்களோட இருந்தாங்க, என்ன சிக்கல்னு தெரியல, பிரிஞ்சுட்டாங்க. அவங்களும் இவங்களோட இருந்தாங்க, என்ன சிக்கல்னு தெரியல, பிரிஞ்சுட்டாங்க. இப்ப அவங்க அவங்களோட இருக்கிறாங்க, என்ன சிக்கல் வரப்போகுதுன்னு தெரியல. இதுதான் உண்மையிலேயே மக்கள் நலம் சார்ந்த கொள்கையா அல்லது கூட்டணியான்ற ஒரு கேள்வியை வச்சுட்டு அடுத்து என்ன சொல்ற, ஒரு நிமிடம் நான் பேசி முடிச்சு
இல்ல இல்ல அவங்க முடிச்சாச்சு.
நீங்களும் எங்க கூட இருந்தீங்க.
ஐயா இருங்க ஐயா.
நீங்களும் ஒரு காலத்துல எங்க கூட இருந்தீங்க.
சரி, அவங்க
நாம் தமிழர்
ரெண்டாயிரத்தி
பேசிட்டு முதல் சுற்று.
கட்சி என்றைக்கு ஐயா திமுகவோடு இருந்தது?
ஆறுல ரெண்டாயிரத்தி ஆறுல
சரி
நாம் தமிழர் கட்சி என்றைக்கு திமுகவோடு இருந்தது? ஒரு நிமிடம் இருங்க.
ம்
இல்ல இல்ல அதையும் சொல்லுங்க.
இந்த மூன்று நிமிடம் இந்த இந்த
நீங்களும் ரெண்டாயிரத்தி ஆறுல எங்க கூட இருந்தீங்க.
சரி சரி ம் ஓகே.
மூன்று நிமிடம் நான் பேசி முடிச்சுக்கிறேன். அப்புறம் உங்க கேள்விகளை நான் பதில் சொல்றேன். உங்களுக்கு தான் நான் நிறைய கேள்வி இருக்கு வச்சேன். இப்போது மரியாதைக்குரிய எனது அன்பில் மூத்தவர் மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு பதிவை சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, மக்களை குடிநோயாளிகளாக மாற்றி வைத்துவிட்டு எத்தனை நலத்திட்டங்கள் செய்தாலும் அது பலனில்லை என்று சொல்லியிருந்தார். அதே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாடு, மது ஒழிப்பு மகளிர் மாநாடு என்ற ஒரு மாநாடையும் நடத்துகிறார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகமோ, நீங்கள் ஒரு பாட்டிலை திருப்பி தந்தால் பத்து ரூபாய் திரும்ப தருவோம் என்று சொல்லி ஒரு யூபிஐ கோடை ஒட்டி பாட்டில் வித்துக் கொண்டிருக்கிறீங்க. டாஸ்மார்க்கில் சரக்கு சரியாக விற்பனை செய்யப்படவில்லை என்று அந்த ஊழியரை சஸ்பெண்ட் செய்தவர்களும் இங்கேதான் இருக்கிறார்கள். மது ஒழிப்பை போராடுகிறவர்களும் இங்கேதான் இருக்காங்க. இதுக்கு பேர் கொள்கை கூட்டணி ஒரு பக்கம். இன்னொன்னு இன்னொரு கேள்வி அண்ணா சொன்னாங்க, ட்ரிபிள் ஈங்க, ட்ரிபிள் இ மூன்று ஈக்கினுடைய ஒரு பெரிய நடுநாயகமாக திராவிட மாடலுடைய தலைவர் இருக்கிறார் என்று சொன்னார். எட்டு நாள் தான் போனார் தெலுங்கா தெலுங்கானாவினுடைய முதலமைச்சர். எட்டு நாள் வெளிநாடுக்கு சென்றார் முதலீடுகளை ஈர்த்து வருவது. முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வந்திருக்கிறார் அவருடைய மாநிலத்துக்கு. ஆனால் பதினேழு நாட்கள் வெளிநாடு சுற்றுப்பயணம் சென்ற ஐயா திராவிட மாடலின் முதலமைச்சர் வெறும் ஏழாயிரத்தி அறுநூத்தி பன்னிரண்டு கோடி ரூபாயை தான் முதலீடாக ஈர்த்து கொண்டு வந்திருக்கிறார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். மக்களுக்கு எதிரான அனைத்து திட்டங்களும் எல்லாம் இப்ப அண்ணன் பேசும்போது கூட சொன்னாங்க, சாணாவாசன், அது என்னமோ தெரியல, ஒவ்வொரு கட்சியிலையும் ஒருத்தரை கூப்பிட்டுட்டு நீங்க அந்த ஒரு கட்சிக்கு மட்டும் ரெண்டு பேரை கூட்டு வந்திருக்கீங்க, அது ஏன்னு தெரியல.
இதுல என்ன ஒரு இதுனா,
இல்ல காளியம்மாள், அதுல இப்ப நீங்க கூட நான் யாரையும் அதிகமா விமர்சிக்க மாட்டேன், திமுக மட்டும்தான் விமர்சிப்பேன்றதுனால ஒவ்வொரு கட்சிக்கும் இலக்கு வேற இருக்கு, அதனாலதான்.
அப்படியா? என்னவாக இருந்தாலும் கொள்கை கூட்டணின்றாங்களே, அதுலதான் எங்களுக்கு முரண் இருக்கு. அந்த கேள்வியை தான் வைக்கிறேன். அதோடு மட்டும் இல்லாம இப்போ பேசக்கூடிய விடயங்கள் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு தேர்தலின் போதும் ஒரு கூட்டணி அமைத்து மக்களை சந்திக்கிறாங்க. எந்த கட்சியாவது இது வரைக்கும் இவங்க எல்லாம் ஆளாத கட்சிகளா அல்லது ஆட்சி அதிகாரத்தில் இல்லாதவர்களா, புதிதாக இப்பதான் தேர்தலை சந்திக்கிறாங்களா, இப்பதான் மக்கள் பிரச்சனை பத்தி பேச வர்றாங்களா? இல்ல, எல்லாருமே ஒரு அதிகார பதவியில வந்தவங்க தான். இன்னும் சொல்ல போனால் ஆட்சிக்கு வந்து பெருமை செலுத்தலனாலும் எங்கள் ஊரினுடைய சட்டமன்ற உறுப்பினர் தான் எத்தப்பல உட்கார்ந்திருக்க மரியாதைக்குரிய அன்னூர் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள். ஒவ்வொருத்தரும் அந்த அதிகார பலன்ல உட்கார்ந்துட்டாங்க. இதுக்கு மேல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தராத திமுகவினுடைய பலனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுத்துரும் நம்புறோன்றாங்க. இதற்கு முன்னால் அதிகாரத்தை இழந்திருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பலன் அளிக்கல அப்படின்னு தான் தோல்வி விட்டுறாங்க. திரும்ப வந்து நாங்கள் பலன் தருவோன்றாங்க. உண்மையே சொல்ல போனால் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க முடியாது என்று தெரிந்தும் கற்பனை கோட்டையில் ஒரு பக்கம் அவங்க நாங்களும் வந்து நிற்போம் அப்படின்றாங்க. தமிழர்களுக்கான நிலத்தில் தமிழருடைய ஆட்சி அதிகாரத்தை நிறுவ செய்வதுதான் ஆயிரம் ஆண்டு கால தமிழ்நாட்டினுடைய தமிழனுடைய வரலாற்று பாரம்பரியம் என்பதை நிலைநாட்டுவதற்காக தனித்த தமிழினமாக நாங்கள் நின்று கொண்டிருக்கோம்.
இல்ல உங்க உங்க லட்சியத்துல மாற்று கருத்து இல்ல, ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் உங்களுக்கு எப்படி சாதகமா இருக்குன்றதுதான் கேள்வி.
இல்ல, தமிழனுக்கு சாதகமா இருக்குங்க, அது தமிழ்நாட்டுக்கு சாதகமா இருக்குங்க, அது நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமா இருக்கும். ஒன்றை மட்டும்தான் புரிந்து கொள்ளுங்க, கட்சிகளோடு கூட்டணி வைப்பது மக்களுக்கு சாதகம் அல்ல. மக்களின் நலன் சார்ந்து சிந்திப்பவர்களோடு மக்கள் இணைந்து நிற்ப கூட்டணிக்கு பேர் தான் உண்மையிலேயே நலன் சார்ந்த கூட்டணி. இப்படி எது வரைக்கும் இது வரைக்கும் ஏதாவது ஒன்று நடந்திருக்கிறதா? நடந்திருந்தா தமிழ்நாட்டில் இத்தனை பிரச்சனைகள் இருக்குமா? நான் இதற்கான கால அவகாசம் என்று பார்த்தோம் அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் ஆட்சிக்கு வரும்போதும் ஒரு ஒரு வாக்குறுதிகளை ஒவ்வொரு கட்சிகளும் கொடுக்கிறாங்க. இதுவரைக்கும் நான் நூறு விழுக்காடு, ஏற்கனவே ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், எண்பத்தஞ்சு விழுக்காடு நாங்க நிறைவேற்றிட்டோம், இன்னும் பதினஞ்சு விழுக்காடு தான் பெண்டிங் அப்படின்னு போன ஆண்டே சொன்னார். ரெண்டாண்டு காலத்திலே நாங்க எல்லாத்தையும் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. மீதமுள்ள பதினைந்து விழுக்காட்டுக்கு ஏன் இந்த மீதமுள்ள மூணு வருஷம் என்ன இங்க நிறைவேற்றப்பட்டிருக்கு? எனக்கு முன்னால் பேசினவங்க சொன்னாங்க, பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிறோம். எங்க மரியாதைக்குரிய அண்ணன் சபாபதி அவர்கள் சொன்னார், சபாபதி அவர்களுடைய மனைவி ஆயிரம் ரூபாய் வாங்கி ஒரு மாதத்தை ஓட்டி விடுவாரா? இந்த கேள்விக்கு அவரிடம் பதில் இருக்கிறதா? ஆயிரம் ரூபாய் வாங்கித்தான் இந்த காலகட்டத்திலும் திமுக ஐம்பது ஆண்டு கால அரசியலை முன்னெடுத்த பிறகும் கூட ஆயிரம் ரூபாய் மாதம் வாங்கித்தான், ஒரு நாளைக்கு முப்பத்தி மூணு ரூபான்னு பிரிச்சு பாருங்க, அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கித்தான் நான் என் வாழ்வியலை மேம்படுத்திக் கொள்ள முடியும் என்றால் இவர்கள் கொடுக்கக்கூடிய கிச்சடியும் உப்புமாவும் நாங்கள் காலையில் போடுகிறோம் என்று பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் மாணவருக்கு ஆயிரம், ஏன் கல்வி கட்டணத்தை நீங்க குறைக்கவே இல்லை? தனியார் கல்லூரிகள் பள்ளிகளுக்கு கொடுக்கக்கூடிய அங்கீகாரத்தை ஜெயில் கட்டுறதுக்கு இருக்கிற காசை பள்ளிக்கூடத்தை சீரமைக்கிறதுக்கு உங்கள்கிட்ட இல்ல. அப்ப குற்றவாளிகள் பெருகிட்டாங்க, மாணவர்கள் குறைந்து கொண்டே வர்றாங்க. இதுதான் யதார்த்தம். இந்த அரசியல் இந்த அரசியல் எல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு தமிழ்நாட்டில் நிலையான நிலையான மக்களின் அமைப்பாக இருக்கக்கூடியது நாம் தமிழர் கட்சி.
சோ இப்ப நீங்க
இந்த தேர்தலில் மக்கள் நாம் தமிழர் கட்சி பக்கம் தான் நிற்பார்கள்.
மக்கள் மக்கள் பார்வையிலிருந்து பேசுறீங்க, கட்சி பார்வையிலிருந்து பேசாம. ஏன்னா தொடர்ந்து களம் கண்டுட்டே இருக்கிறீங்க சட்டமன்றத்துல.
மக்கள் தாங்க நாம் தமிழர் கட்சி, கட்சி தாங்க மக்கள். அப்புறம் என்ன இதுல?
அப்ப நான் கேட்கிற ஒரு கேள்வி, வாக்களிப்பவர்கள்ல நாற்பது சதவீதம் வாக்களிக்கிறாங்களே திமுக கூட்டணிக்கு, அவங்க எல்லாம் யாரு? அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்கிறவங்க எல்லாம் யாரு? பாஜக கூட்டணிக்கு வாக்களிச்சவங்க எல்லாம் யாரு?
நான் அதுக்கு பதில் சொல்றேன். யாராவது இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் இந்த மேடையில உங்களோட எந்த குலதெய்வத்தை வேணாலும் நினைச்சுக்கோங்க, நான் வாக்கிற்கு பணம் கொடுக்காது, மக்களின் வறுமையை பயன்படுத்திக் கொள்ளாது, இந்த நிலத்தின் வளத்தையும் நிலத்தையும் பாதுகாப்பேன் என்ற உத்தரவாதம் தந்து நான் வாக்கு கேட்கிறேன்னு சொல்லி வாக்கு பெற்றோம் என்று சொல்ல சொல்லுங்க. வாக்கை வாங்கினீர்கள், அதனால ஓட்டு போறாங்க. என் மக்களுடைய வறுமையின் காரணமா ஓட்டு போடுறாங்க.
சரி, அப்ப இன்னொரு கேள்வியும் கேட்டுட்டு நான் ஒரு பிரேக் போயிடுறேன். இப்ப தொடர்ந்து வாக்குக்கு பணம்ன்றத சொல்லிட்டே வரீங்க, எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு பணத்தால் கிடைத்த வெற்றின்றீங்க. இருபத்தாறு மட்டும் உங்களுக்கு என்ன மாற்றம் வந்துடும், என்ன நம்பிக்கை இருக்கு?
எந்த நம்பிக்கையில் நாங்க முதன் முதலில் கால் வைத்து ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒன்னு புள்ளி ஒன்னு விழுக்காடு வந்து அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டரை சதவீதம் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக பணம் கொடுக்காமல் மாறினோமோ அதே நம்பிக்கையில் தான் இருபத்தி ஆறையும் எதிர்கொள்ளும்.
ஆனா பாஜக பதினெட்டு பர்சன்டோட வந்திருக்காங்க. நம்ம அதெல்லாம் பேசுவோம், அடுத்த சுற்றுல பேசுவோம்.
ஒன்று ஒன்று இதுக்கு இதுக்கு நான் பதில் சொல்லிக்கிறேன்.
அடுத்து விஜய் வராரு, பேசுவோம். நான் பேசுறேன், இல்ல நான் கட்டாயம் வரேன், கட்டாயம்
இதுக்கு நான் ஒன்னே ஒரு பதில் சொல்லிக்கிறேன் பதில் சொல்லிக்கிறேன். இங்க இருக்கிற எந்த கட்சிகளுக்கும் தன்னுடைய வாக்கு சதவீதத்தை தனித்து சொல்ல முடியாது, எங்களால் மட்டும்தான் சொல்ல முடியும்.
பேசுறேன்.